இதோட டெலிவரிலாம் வரும்போது நான் பயந்துட்டேன். ஐயோ என்னடா ஏமாந்துட்டோமோ, ரொம்ப தக்கையாக இருக்கே அப்படிலாம் நான் நினச்சேன். ஃபோட்டோவில் அவங்க காமிச்சது வந்து இந்த மெட்டீரியலே கிடையாது. பட் ஆனால் எனக்கு வந்தது இந்த மெட்டீரியல். நான் ஒரு தடவை வந்து அயன் பண்ண ட்ரை பண்ணேன். என்ன அயன் பண்ணாலும் அது அப்படி கசங்கின மாதிரி அப்படியே தான் இருக்கு. அங்கங்கே பீஸ் பீஸாக வந்து அதை லைன் லைனாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணதுனால நல்ல பெரிய ஒரு Anarkali type. And of course Black போட்டால் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லிம்மாக தெரியும். என்னடா ஆர்டர் பண்ண எல்லாமே கரெக்டாக வருது அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இதில் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. வந்து சில பேர்லாம் கோவமாலாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நீங்கள் போடுறேன்னு சொன்னீங்க போடவே இல்லை, அந்த சல்வார் எங்கே வாங்குறேன்னு சொன்னீங்க சொல்லவே இல்லை அப்படிலாம் சொல்லி என் மேலே செல்லமாக கோச்சிக்கிட்டாங்க. அவ்வளோ பெரிய இடம் இருக்குது, ஆனாலும் வந்து பத்தலை. இந்த சல்வாரை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அவங்கக்கிட்ட மெசேஜ் போட்டு. ஃபுல் பாடி ஃபுல்லாகவே வந்து பிளெயின் பிளாக்காக இருக்கிறதுனால இந்த ஷால் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. இவ்வளோ கம்மி ப்ரைஸில் எப்படி இதை கொடுத்தாங்க அப்படின்னு தான் பார்த்தேன். நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சல்வார் வந்து போட பிடிக்கும். இது வந்துக்கிட்டே இருக்கு. Hi everyone, welcome back to Sandhiya Cafe. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோட ஷார்ட்ஸில் வந்து நான் போட்ட இந்த சல்வார் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அண்ட் நானுமே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் இதெல்லாம் நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் வந்து டிலே ஆயிடுச்சு தான். என் மேலே உள்ள உரிமையில வந்து சில பேர்லாம் கோவமாலாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நீங்கள் போடுறேன்னு சொன்னீங்க போடவே இல்லை, அந்த சல்வார் எங்கே வாங்குறேன்னு சொன்னீங்க சொல்லவே இல்லை அப்படிலாம் சொல்லி என் மேலே செல்லமாக கோச்சிக்கிட்டாங்க. சரி இதுக்கு மேலேயும் டிலே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இந்த சல்வார்லாம் நான் வந்து எங்கே வாங்கினேன் எல்லாத்தோட டீட்டெயில்ஸும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் சல்வார் வாங்கினேன் அப்படின்னு தான் யோசிப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஏப்ரல் வந்து என்னோட பர்த்டே போச்சு. யூஸ்வலாக பர்த்டேக்கு வந்து வெளியே கடைக்கு போய் டேரெக்டாக போட்டு பார்த்து தான் ட்ரெஸ் எடுப்பேன். இந்த தடவை வந்து ஆன்லைனில் வந்து ட்ரெஸ் எடுத்தேன். அதுவும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் பார்த்த ஒரு பேஜில் இருந்து தான் நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸை வாங்கியிருக்கேன். ஸோ வந்து ஒன்றுன்னா நான் உங்களுக்கு போட்டு பார்த்து அதோட ப்ரைஸ், அதோட டீட்டெயில்ஸ் எங்கே வாங்கினு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு சல்வார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சயான் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோட்டோவில் எப்படி நான் பார்த்தனோ, அதாவது அந்த வீடியோவில் நான் வந்து எப்படி பார்த்தனோ அப்போ வந்து நான் நினச்சேன் ஐயோ ரொம்ப ஹெவியாக இருக்க போகுது அப்படிலாம் நினச்சேன். ஆனால் இது அப்படி இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இதோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே என்ன ஒரு கால் கிலோ இருக்கும், அவ்வளோதான் இதோட வெயிட். இதோட டெலிவரிலாம் வரும்போது நான் பயந்துட்டேன், ஐயோ என்னடா ஏமாந்துட்டோமோ, ரொம்ப தக்கையாக இருக்கே அப்படிலாம் நான் நினச்சேன். அப்புறம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருந்தது, அப்பா நம்ம எப்படி வீடியோவில் பார்த்தோமோ அப்படியே வந்திருக்குன்னு சொல்லி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷால் அண்ட் இந்த அனார்கலி டைப்பில் இருக்க அந்த சூட்டு மட்டும் தான் கொடுத்தாங்க, பேண்ட்டு கிடையாது. நான் வந்து ஒயிட் கலர் லெகின் வந்து பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு வேளை இந்த சல்வார் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒயிட் கலர் லெகினும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயிட்டில் வந்து த்ரீ ஃபோர்த்தில் இன்ஸ்கர்ட் வரும் பார்த்தீங்களா, பனியன் மெட்டீரியல், அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். இது ஒரு கை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஸ்லீவு, நல்லா தொலை தொலைன்னு தான் இருந்துச்சு. நான் வந்து அந்த ஒரு மாதிரி லூஸாலாம் போட மாட்டேன், கை எப்பவுமே நல்லா ஃபிட்டிங்காக இருக்கணும். ஸோ அதனால் ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன், ரெண்டு சைடுமே நல்லா ஸ்டிச் போட்டு ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ தான் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அண்ட் இதோட ஷால் பாருங்கள், செம்மையான ஒரு ஷால். இது வந்து நீங்கள் சிங்கிளாக அப்படி போட்டால் தான் ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி ஷ்ரிங்க் ஆன மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு மாதிரி கசங்கின மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து இதோட இதோட ஃபேப்ரிக்கே அப்படி தான் போல இருக்கு. ஏன்னா நான் ஒரு தடவை வந்து அயன் பண்ண ட்ரை பண்ணேன், என்ன அயன் பண்ணாலும் அது அப்படி கசங்கின மாதிரி அப்படியே தான் இருக்குது. ஆனால் அது அழகாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இது வாங்குறீங்க அப்படின்னா வந்து அயனிங்லாம் போட்டுறாதீங்க. போட்டு பார்த்துட்டு வாஷ் பண்ணிட்டு அப்படியே அழகாக ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சிருங்க. ஸோ அயனிங்லாம் இது வந்து போட வேண்டாம். இது வந்து இப்படி இருக்கிறது தான் அழகு. இதுலேயே வந்து நிறைய கலர் இருந்துச்சு அந்த பேஜில். நான் வந்து ரெண்டு கலர் சூஸ் பண்ணேன். ஒன்று வந்து இந்த ஒரு கலர், இது வந்து கரெக்டாக வந்துருச்சு, ஓகே தைரியமாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே வந்து இன்னொரு கலரும் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அந்த கலரும் போட்டு பார்த்துட்டு அதோட ப்ரைஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஒரு கலர் தான். அந்த சல்வார் அண்ட் இது இது ரெண்டுமே வந்து டபுள் ஷேட் இருக்கும். உங்களுக்கு தெரியுதா இந்த சைட்லலாம் அந்த மாதிரி டபுள் ஷேட் இருக்கும். ஸோ அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ நம்ம நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கலர் ரொம்ப பிடிச்சிருந்து. இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ரெட் ஒயின் சொல்லலால அந்த மாதிரி ஒரு கலர், ஒரு கிரேப் ஜூஸோட கலர் அப்படி கூட சொல்லலாம். அந்த சல்வார் மாதிரி இது வந்து ஃபுல் ஹேண்ட் கிடையாது, இது வந்து த்ரீ ஃபோர்த்து தான். அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து லூஸாக தான் இருந்தது. நான் வந்து இது எல்லாமே வந்து டைட் பண்ணியிருந்தேன். அண்ட் நெக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோவாக இருந்த மாதிரி இருந்து, ஸோ அதுவுமே நான் வந்து டைட் பண்ணிக்கிட்டேன். பேக்கில் வந்து எல்லா சல்வாருக்குமே வந்து நாட்டு கொடுக்குறாங்க. பட் இதுக்கு தேவையில்லைன்னு தோணுச்சு. Because அவ்வளோ ஒன்றும் லோவாக இல்லை. ஸோ அதில் அந்த நாட்டை நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஷால் பாருங்கள், அதே போல் சம்கி ஒர்க் இருக்குது. வீடியோவில் வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. இது ஃபுல்லாகவே வந்து த்ரெட் ஒர்க் கொடுத்து அங்கங்கே சம்கி கொடுத்துருக்காங்க. நான் வந்து இதுக்கு வந்து ஒரு க்ரீம் கலரில் லெகின் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒயிட் போட்டிருந்தேன், இதுக்கு வந்து க்ரீம் கலரில் போட்டிருக்கேன். அண்டு நம்ம இன்ஸ்கர்ட் இருக்குது நம்மக்கிட்ட த்ரீ ஃபோர்த்தில் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து த்ரீ ஃபோர்த்தும் போட்டுக்கலாம். ஏன்னா எதுவுமே தெரியாது, ஃபுல்லி கவர்டாக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக கவர்டாக இருக்குது. ஸோ ஒன்றுமே தெரியல. இந்த சல்வாரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ டபுள் நைனுங்க. அதுக்குமே ஒன் ஜீரோ டபுள் நைன் தான். அண்ட் ஷிப்பிங் சார்ஜ் வந்து தனியாக போடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு சல்வார் தான் ஃபஸ்ட்டு அங்கே வாங்கினேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் சல்வாருங்க. பிளாக் கலர் யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். ஸோ எங்கே நம்ம வந்து பிளாக் பார்த்துட்டாலும் அது நமக்கு விடவே மனசு வராது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கான்ட்ராஸ்டான, அதாவது ஒரு பேபி பிங்க்கில் வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் இதை பாருங்கள். ஷால் ஃபுல்லாகவே வந்து த்ரூ அவுட் ஷால் ஃபுல்லாகவே அங்கங்கே பிளாக் கலரில் சம்கி கொடுத்துருக்காங்க. அந்த கார்னர் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேபி பிங்க்கில் வந்து ஃப்ளவர் த்ரெட் ஒர்க் வந்து கொடுத்துட்டு மீதி சைடு எல்லாமே வந்து சம்கி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஷால் பார்த்தது ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால நான் வந்து வாங்கிட்டேன். பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிளெயினான ஒரு சல்வார் தான். சல்வார், ஷால், அதுக்கப்புறம் இதுக்கான ஒரு பேண்ட். பட் அந்த பேண்ட்டு நான் பயன்படுத்தலை, நான் லெகின் தான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் வந்து லெகின் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த ஷால் வந்து அதாவது இந்த ஃபுல் பாடி ஃபுல்லாகவே வந்து பிளெயின் பிளாக்காக இருக்கிறதுனால இந்த ஷால் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. வீட்டில் நிறைய பேர் சொன்னாங்க ரொம்ப அழகாக இருக்குது இந்த சல்வார். அதுவும் இந்த ஷால் வந்து ரொம்ப அழகாக அந்த சல்வார் வந்து தூக்கி கொடுக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் பிளாக் போட்டால் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லிம்மாக தெரியும். ஸோ அதனால் இந்த ட்ரெஸ்லேயுமே வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்லிம்மாக தான் எனக்கு தெரிகிறேன். கை வந்துட்டு லூஸாக தான் இருந்தது, நான் வந்து கொஞ்சம் டைட் பண்ணேன். அண்டு ஃபோட்டோவில் இருந்த மாதிரியே தான் எனக்கு வந்து வந்துச்சு. இந்த சல்வார் பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ டபுள் நைனுக்கு வாங்கினேன். அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் தான், பிளெயின் பிளாக்கு, எந்த விதமான டிசைனுமே கிடையாது. அதில் வந்து ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷால் தான். இது வந்து நான் அந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது வந்து காட்டனாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் டெலிவரி ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு நல்லா வளவலன்னு இருக்குது, நல்லா அப்படியே சரிஞ்சுக்கிட்டே போகும். அதாவது பியோர் பிளாக்ல வந்து இந்த ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு ஷால் போடும்போது வந்து இன்னும் நல்ல ஒரு அழகாக இருக்கும். நல்ல ஒரு பெரிய ஷால் தான், நல்லா லென்த்தாக இருக்குது. பிளாக் வந்து நம்ம சொல்லவே வேண்டாம், பிளாக் எந்த பேட்டர்னில் இருந்தாலும் நம்ம வந்து வாங்கிடுவோம். இப்படியும் போட்டுக்கலாம். காலேஜ் போகிறீங்க இல்லை ஆஃபீஸ் போகிறீங்கன்னா இந்த மாதிரியும் நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் லென்த்தியான ஷால் தான். ஸோ இது வந்து செவன் டபுள் நைனுக்கு வாங்கினேன். ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு சல்வார் பார்த்தீங்கன்னா என்னோட மோஸ்ட் ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். இது நான் வந்து ஆக்சுவலி வந்து காட்டன் மாதிரி இருக்கும் தான் நினச்சேன். பட்டு இதோட மெட்டீரியல் வந்து பாலிஸ்டர்னு நினைக்கிறேன். அங்கங்கே பீஸ் பீஸாக வந்து அதை லைன் லைனாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணதுனால நல்ல பெரிய ஒரு அனார்கலி டைப்பு. இதுக்கு வந்து மெரூன் கலரில் பேண்ட்டுமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது நம்ம போட வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். உள்ளக்க வந்து ஒரே ஒரு த்ரீ ஃபோர்த்தில் இன்ஸ்கர்ட் போட்டால் போதும். ஏன்னா வந்து நான் ஹீல் போட்டு தான் இப்போ வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். அதுக்கும் கீழே தரையை வந்து அப்படியே பெரல்ற மாதிரி இருக்குது. நான் யோசிச்ச வேணும்னா கொஞ்சம் ஷார்ட் வேணால் பண்ணிக்கலாமான்னு. பட் ஆனால் வீட்டில் என்ன சொன்னேன், இல்லை வேண்டாம் ப்ளீஸ் இதை அப்படியே விட்டுடு, இது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கை வந்து நல்லா தொல தொலன்னு தான் இருந்துச்சு. நான் வந்து பிடிச்சேன். எனக்கு வந்து கை ஃபிட்டிங்காக போட தான் பிடிக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, இது சுற்றினா எப்படி, என்னோட ரூமே பத்தலை, இது சுற்றும் போது இடம் பத்தலை. அவ்வளோ பெரிய இடம் இருக்குது, ஆனாலும் வந்து பத்தலை. அவ்வளோ பெருசாக புசு புசுன்னு சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி கொஞ்சம் என்ன ஸ்லிம்மாக காட்டுது. நெக்கு வந்து லோவும் கிடையாது, ரொம்ப ஷார்ட்டும் கிடையாது, ரொம்ப கரெக்டாக வச்சுருக்காங்க. அண்ட் பேக்கில் பார்த்தீங்கன்னா நாட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அனார்கலி சல்வாரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் டபுள் நைன்ங்க. நான் வந்து ஒர்த்துன்னு சொல்லுவேன், கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஏன்னா செம்மையான ஒரு ஃபேப்ரிக்கு, அப்படியே நம்மள ஒரு ஒரு லிட்டில் பிரின்சஸ் மாதிரி காமிக்கும் இந்த மாதிரி சல்வார்லாம் போட்டோம் அப்படின்னா. இப்போல்லாம் இதுதானே ஃபேஷன், அதாவது சேம் கலர்லேயே சல்வார், சேம் கலர்லேயே ஷால். அது வந்து இப்போ வந்து கொஞ்சம் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நான் தான் லேட்டுன்னு நினைக்கிறேன் வாங்கினது.
இன்னும் போடலை இந்த சல்வார், இன்னும் நான் போடல. ஏன்னா இது போடுறது மாதிரியான ஒரு அக்கேஷன் எதுவும் வரல. ஸோ அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கரெக்டான டைமில் வந்து இது போடணும் அப்படின்னு சொல்லி. என்னடா ஆர்டர் பண்ண எல்லாமே கரெக்டாக வருது அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இதில் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். Because ஃபோட்டோவில் பார்த்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளக்க நல்லா லைனிங்லாம் கொடுத்து நம்ம அப்படியே டேரெக்டாக போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த சல்வார் எப்படி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உள்ளக்க வந்து ஷிம்மி போட்டிருக்கேன். ஒயிட் ஷிம்மி போட்டால் தான் இதை வந்து நம்மளால் வந்து போடவே முடியும். இல்லைன்னா அந்தளவுக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. மெட்டீரியலோட பேர் உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஜார்ஜெட்டா என்ன எனக்கு தெரியல, எனக்கு பெருசாக மெட்டீரியல் நேம்லாம் தெரியாது. ஸோ என்ன ஆகுதுன்னா நம்ம உள்ளக்க வந்து அந்த ஷிம்மி போடாமல் போட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஃபோட்டோவில் அவங்க காமிச்சது வந்து இந்த மெட்டீரியலே கிடையாது. பட் ஆனால் எனக்கு வந்தது இந்த மெட்டீரியல். ஆனால் ஷால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துச்சு. ஷால் வந்து அந்த அவங்களோட வீடியோவில் இருந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சம்கி ஒர்க்கு. நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சல்வார் வந்து போட பிடிக்கும். ஆனால் என்னென்னா என்னால் சிங்கிளாக இந்த ஷாலை வந்து போட முடியாது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டைட்டாக போட்டால் கூட இந்த மாதிரி நூல் விடுற மாதிரி அங்கங்கே தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி வர்றதுனால அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ நான் அதனால் என்ன பண்ணேன்னா இதை வந்து கவர் பண்ணுற மாதிரி இப்படி தான் நான் வந்து போட வேண்டியதாக இருக்குது. ஷால் வந்து லென்த்தாக இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ வந்து ஒரு சைடு விட்டதுனால இந்த பக்கம் ரொம்ப லென்த் ஆகிடுச்சு. ஆக்சுவலி இது அமௌண்ட் சொல்ல மறந்துட்டேன். ஒன் ஃபோர் டபுள் நைன், ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி. சரி ஓகே, இவ்வளோ கம்மி ப்ரைஸில் எப்படி இதை கொடுத்தாங்க அப்படின்னு தான் பார்த்தேன். ஏன்னா நிறைய வெண்டரோடு அவங்க வந்து டைப் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க அனுப்புனது பார்த்தீங்கன்னா எனக்கு இது நான் வந்து சொன்னேன், இது ஃபோட்டோவில் இருக்க மாதிரி இல்லையேன்னு கூட நான் சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வேணும்னா நான் அட்ரஸ் கொடுக்குறேன், நீங்கள் அந்த வெண்டருக்கு வந்து நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுங்கள், ரிட்டர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கரெக்டான இமேஜில் இருக்கிறத பார்த்து வாங்க. எனக்கு அது பண்ணுறது பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை எடுத்து நம்பர் எடுத்து அவங்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணி அப்புறம் அதை அனுப்பி அப்புறம் அவங்க அதை பார்த்து ஓகே பண்ணி அப்புறம் வர்றது என்ன மாதிரி வரும்னு தெரியாது. சரி ஓகே, நம்ம வர்றது என்னன்னு தெரியாமல் இருக்கிறத எதுக்கு நம்ம விடுவானே அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல, இப்படி இந்த ஒரு சல்வார் இந்த மாதிரி கவர் பண்ணி போட்டுப்போம், என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து என்னுடைய ஒரு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு ரிசப்ஷனுக்கு வந்து இந்த மாதிரி தான் போட்டேன். இப்படி வச்சு இப்படி கவர் பண்ணிவிட்டு நல்லா இருக்கு பாருங்கள். சரி பரவாயில்ல, எல்லாமே கரெக்டாக வந்தால் எப்படி? ஸோ அதெல்லாம் அன்றைக்கி நான் இந்த மாதிரி போட்டு இதை ஃபுல்லாக அப்படியே வந்து மடிப்பு வச்சு பின் பண்ணிட்டேன். இது எல்லாமே அதாவது அந்த இந்த பார்டரோட டிசைன் தெரிகிற மாதிரி நல்லா மடிப்பு வச்சு பின் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் நல்லா இந்த டிசைன் வந்து கழுத்தை கவர் பண்ணுற மாதிரி போட்டுக்கிட்டேன். நல்லாயிருக்கு. ஏன்னா அன்றைக்கி கழுத்துக்கு எதுவும் ஜுவல் எதுவும் போடல. ஸோ இந்த மாதிரி போயிருந்தேன். இது வந்துக்கிட்டே இருக்கு. சரி ஓகே, இந்த மாதிரி போயிருந்தேன். நல்லா ஒரு இந்த பாருங்க, கொஞ்சம் அழுக்கெல்லாம் வந்து படாமல் வந்து பார்த்துக்கணும். அப்படி இருந்துமே நான் இப்போ வந்து ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு கரை வந்துருச்சு. ஒன்றும் பண்ண முடியாது. ஒயிட்டை எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வந்து கரை வர்றதை வந்து தடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த சல்வாரை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அவங்கக்கிட்ட மெசேஜ் போட்டு கரெக்டாக அதே அதே இமேஜ் படி தான் வருமா அப்படிங்கிறதுலாம் நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த பர்த்டேக்கு வந்து நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்து வாங்கினது. எந்த பேஜில் பார்த்து வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ரூபி கலெக்ஷனுங்க. அந்த பேஜ் எப்படி டெக்ஸ்ட் பண்ணி சர்ச் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இதில் தான் நான் வந்து பார்த்து இந்த சல்வார்லாம் நான் வாங்கினேன். எல்லாமே வந்து நான் எப்படி அதில் இருக்கோ அப்படியே தான் எனக்கு வந்துச்சு. ஒன்லி திங் என்னென்னா இது மட்டும் தான் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. ஓகே, இது வந்து ஒரு நல்ல ஒரு சல்வார் தான். ஸோ வந்து நோ ரிக்ரெட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்ஸ்டா பேஜில் பார்த்து வாங்கின வந்து சல்வாரில் உங்களுக்கு நான் வந்து போட்டு காமிச்சிட்டேன். என்னோட இந்த கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்தியா கெஃபேல மீட் பண்ணுறேன். Until then, take care. God bless you all.